என்னவோ பிடிச்சிருக்கு.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
மனோகரா, பாட்டா பாடிக்கிட்டு இருக்க, உனக்கு வைக்கிறேன்டா வேட்டு. ஏற எழுத்து தெருவில் விட்டுற வேண்டியதான்.
போனாலும் போயிட்டா காசு யார் கையில வாங்குறதுன்னு தெரியலையே. கோவிந்தா.
சித்தப்பு, நீங்க பணத்துக்கு முன்னால சங்க ஒதுக்கிட்டு இருக்க, அங்க உன் அக்கா பையன் மனோகரன் அஞ்சலி அம்மாவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கான்.
மனோகரா, ஐயோ ஏண்டா நான் பச்சைக்கிளி மாதிரி வளர்த்த என் பொண்ணுகிட்ட பச்சைக்கிளி பாட்டு பாடி பஜனை பண்ணிட்டு இருக்கேன். நான் தனுஷுக்கும் சிம்புக்கும் என்னடா பதில் சொல்லுவேன்? அவங்க யாராவது ஒருத்தருக்கு தான் என் பொண்ணை கட்டி கொடுக்க போறேன்.
எதுக்கு அஜித் விஜய் விட்டியா மாமா?
அவங்க எல்லாம் என் பொண்ணுக்கு பொருத்தம் இல்லடா.
மாமா, தனுஷ் சிம்புலாம் உங்களுக்கு பெருசா தெரியாங்க. உங்க அக்கா பையன் நான் உங்களுக்கு பெருசா தெரியலையா?
என்ன இப்படி கெஞ்சுறான்?
மாமா, நானும் அஞ்சலி தேவன் கல்யாணம் மட்டும் ரோட்ல நடந்து போனா கமல்ஹாசன் சீதாவை நடந்து போற மாதிரியே இருக்கு மாமா. ஆமா மாமா.
சென்டிமெண்டா போட்டு தாக்குறானே அஞ்சலி தேவி.
அஞ்சு
ஏதோ ஒரு நீ என்ன நினைக்கிறேன்னு நீ சொல்லு.
அடைந்தால் மனோகரன் அப்பா, இல்லையேல் மரணம் அப்பா.
ஐயோ, பிஎஸ் வீரப்பா ரேஞ்சில டச் பண்ணிட்டாலே. சரி, என் பொண்ணே இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் சம்மதிக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன், ஜோசிய பார்த்த பிறகுதான் நான் ஒத்துக்குவேன்.
சொல்லுங்க மாமா. மாமா, இப்ப சொன்னீங்க ஒரு வார்த்தை, 100ல ஒரு வார்த்தை, 1000த்துல ஒரு வார்த்தை. நீங்க மனுஷன் மாமா, தெய்வம் மாமா, தேவரின் தெய்வம் மாமா.
சித்தப்பு, நீ பாட்டுக்கு வா கொடுத்துறியே, நாளை சிம்பு தனுசு வந்து கேட்டா என்ன பதில் சொல்லுவ?
அவங்களுக்கு எல்லாம் பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படா. இந்த பாரா, முக்கியமான ஒரு கண்டிஷன்.
சொல்லுங்க மாமா.
ஜோசிக்காரன் வந்து முடிவு சொல்ற வரையும் என் பொண்ணை டச் பண்ணவே கூடாது.
சரி மாமா.
போங்கடா. ஓ, வணக்கம் ஜோதிடரே.
வாங்க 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 வாங்க.
இந்தாங்க, இதுல என் பொண்ணோட ஜாதகமும் மாப்பிள்ளையோட ஜாதகமும் இருக்கு. ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
பாத்தரலாம். ராகு இங்க நிக்கிறான், கேது இங்க நிக்கிறான்.
நிக்கட்டும். எவன் எங்க நின்னா பொருத்தம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
பாக்குறோம்ல, பாக்குறதுக்கு தானே நாங்க இருக்கோம். கல்யாணம் நடத்திடலாம்.
அப்படிங்களா? கொடுங்க.
இருங்க இருங்க இருங்க. இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குடும்பத்துல ஒரு உயிர் காலி.
மாப்பிள்ளை தானே, போனா போயிட்டு போறான். என் பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அட மாப்பிள்ளை இல்லையா, பொண்ணை பெத்த தகப்ப நீ செத்துருவ. அதனால இந்த கல்யாணம் நடந்தாலும் பொண்ணையும் பையனையும் ஒண்ணு சேர விடாம பாத்துக்கணும், அது ஓன் பொறுப்பு.
கல்யாணம் நடந்தாதானே ஒண்ணு சேருவாங்க, அது நடக்காது. எப்படியாவது என் பொண்ணு அஞ்சலி தேவிய அவன் கண்ணில் படாம மறைச்சு வைக்கிறது என்னுடைய வேலை.
மாமா, ஜோசியம் பார்த்து எங்களை பிரிக்க பாக்குறியா? நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
ஆன சத்தியமானா காவல்காரே. என்னடா பூட்டி இருக்கு? அஞ்சலி தேவி, அஞ்சலி தேவி, என் செல்லம் பட்டு எங்க போனனே தெரியலையேடா.
மாமா,
என்னடா கல்யாணம் பண்ணிட்டீங்க?
வணக்கம் மாமா. என்ன மாமா பிரமிச்சு போயிட்டீங்க? உங்க ஒரே பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு நிக்குது, எல்லாத்தையும் மறந்துட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
ஷாருக் கான், சீக்கிரம் முதல் ராத்திரிக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்க.
ப்ளீஸ் மாமா.
உனக்கு அவனுக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஆசீர்வாதம் கேட்கிற அவன் உனக்கு ஷாருக்கான் ஆயிட்டான்.
அப்படி என்ன மாமா நாங்க தப்பு பண்ணிட்டோம்? இந்த 100 கிலோ தாஜ்மஹால் நான் கல்யாணம் பண்ண தப்பா?
ஷாருக் 99.
99.
மாப்பிள்ள, அவன் 99 இல்ல 89, ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து என் விதியோட விளையாடிட்டீங்க மாப்பிள்ள. இவங்களுக்கு முதலிரவு நடக்க விடாம பாத்துக்கணும். முள்ள முள்ளாலத்தான் எடுக்கணும், கல்ல கல்லாலத்தான் அடிக்கணும். இவங்க ரூட்லயே போய் இவங்களை நம்ம மடக்கணும். சரி மாப்பிள்ள, கல்யாணத்தை பண்ணிட்டீங்க, ஆசீர்வாதம் பண்றேன். நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஆனா இன்னைக்கு ஒரு ஜோசியக்காரனை பாத்துட்டேன்.
மறுபடியும் ஜோசியம்மா?
எனக்கு எல்லாமே ஜோசிஸ் தான் மாப்பிள்ள. அவன் இன்னைக்கு மேற்கு சூளுன்னு சொல்லிட்டான்.
சரி,
அதனால ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு வேணாம், நாளைக்கு வச்சுக்கோ.
பரவாயில்ல பரவாயில்ல மாமா, கிணத்தனை வெள்ளம் அடிச்சு போக போகுது, நாளைக்கே வச்சுக்கலாம்.
மாமா இன்னைக்கு.
மாப்பிள்ளையே சும்மா இருந்தாலும் இவ கடந்து அலையிறா, இவங்க ஆத்தா மாதிரியே. கடைசியில இவளே நமக்கு சங்கு ஊதிருவா போல இருக்கு. இனிமே இவங்களை விட்டு போகவே கூடாது.
மாமா, கல்யாணம் ஆகி 2 நாள் ஆகுது மாமா. ஊரெல்லாம் தப்பா பேசுறாங்க மாமா. பல நாள் கனவு மாமா, எங்களை சேர்த்து வச்சு சீக்கிரம் பேர பிள்ளை பாரு மாமா. சொல்லுடி.
நான் என்ன பண்றது மாப்பிள்ள, இன்னைக்கு ஒரு ஜோசியரை பார்த்தேன்.
இன்னைக்குமா?
ஃபர்ஸ்ட் நைட் அடுத்த வாரம் வைக்க சொல்லிட்டான்.
அடுத்த வாரமா? ஐயோ,
சங்கையா, சங்கையா,
இவனுங்க எங்க இங்க வந்தானுங்க? தங்கையா செத்துட்டான், அவனை சங்கூதியாச்சு.
என்ன மாமா வீட்டுக்குள்ள இருந்துட்டு இல்லன்னு சொல்ற? என்னங்க வீட்டுக்குள்ள தான் இருக்காரு, வாங்க வாங்க
இல்ல செங்கையா உள்ள இல்லன்னு சொல்லிட்டு இருக்க, இல்ல காசு கீசு வாங்கிட்டே இல்ல.
உட்காருங்க.
கீழத்தெரு முனுசாமி செத்து போயிட்டான், சங்கோதனும் புறப்படு.
நான் சங்கெல்லாம் ஊதுறது இல்ல, கிளம்பு கிளம்பு, போ போ போ.
என்ன சங்கி அப்படி சொல்லிட்ட? அவன் சாவும் போது உயிரெழுதி வச்சுதான் செத்துருக்கான்.
என்னன்னு?
அவன் சாவுக்கு நீதான் சங்கோதனுமா, அப்பதான் அவன் ஆத்மா சாந்தி அடையுமா.
ஃபர்ஸ்ட் நைட் நடத்துற வேண்டியதுதான்
அடா பாவீங்களா, எதுக்கு உயிர் எதுன்னு ஒரு விவஸ்தையே எல்லாம் போச்சு. நான் இப்ப சங்கெல்லாம் ஊதுறது இல்ல, கிளம்பு கிளம்பு போ.
மாமா. வீடு தேடி வந்து மரியாதை கூப்பிடுறாங்க, கிளம்புங்க மாமா.
மாப்பிள்ள,
பாப்பா பாப்பா பாப்பா,
அட சொன்னா கேளுங்க மாமா, கிளம்புங்க மாமா. எந்திரிங்க மாமா.
ஐயோ
தூக்குங்க
ஏந்திரிப்பா.
டேய் விடுங்கடா, டேய் விடுங்கடா என்ன.
தூக்கு. அப்படியோ போங்க, சீக்கிரம் போங்க மாமா.
அடா பாவிகளா, இன்னைக்கு எனக்கு சங்கு ஊதாம விட மாட்டீங்க போல இருக்குதேடா.
போடு. அஞ்சு, அஞ்சு, உங்க அப்பா போயிட்டான்.
ஷாருக்.
ரொம்ப நாளா நான் எதிர்பார்த்திருந்த நம்ம ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு அனுபவிக்க போறோம். ஓகே, இத பாரு, நான் உன்னை தொடும்போது நீ ஜிக்குன்னு சொல்ற, நீ என்ன தொடும்போது நான் புக்குன்னு சொல்றேன். Okay,
sick sick sick
book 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 book.
sick
எங்க சத்தம் வருது?
கீழே கீழே.
நீங்க போற ரயில தான் மாப்பிள்ள நானும் வந்துட்டு இருக்கேன். எனக்கு லோயர் பர்த்து.
மாமா, சங்கூத போலையா நீ?
நான் எப்படி போவேன்? நான் தான் அங்க போனேன்னு எனக்கு சங்கு ஊதிடுவியே.
ஏண்டி, நம்ம சந்தோஷத்துக்கு யமனா வந்து சேர்ந்துருக்காண்டி உங்க அப்பா பார்த்து சும்மா இருக்க. போடுறி, போட்டு தோழி.
மாப்பிள்ள, அடிக்காத, மாப்பிள்ள,
தொலைச்சிட்ட நாய். ஐயோ, உங்க அப்பனை ஏமாத்திட்டு வந்துட்டேன். சத்தம் போடாத, கையை கொடு, கண்ணத்தை கொடு. அடுத்த வாரமே குழந்தை. சந்தோஷத்துல ஒண்ணும் புரியல. எக்ஸ்கியூஸ் மீ, இத பார்க்கணும்னு எவ்வளவு மெதுவா மெதுவா.
ஐயோ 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 ஐயோ, மானங்கட்ட மாப்பிள்ள, கர்ம கர்ம, அசிங்க அசிங்க அசிங்க. மாப்பிள்ள, உங்களுக்கு இந்த கெட்ட பழக்கம் வேற இருக்குதா? இது தெரியாம என் பொண்ணு கொடுத்துட்டு.
மாமா, தப்பு நடந்து போச்சு மாமா, தப்பு நடந்து போச்சு, என்ன மன்னிச்சு மாமா. இதுக்கு நீதான் காரணம்.
ஏண்டா தொத்தா, இந்த தீபாவளிக்கு நீ ஊருக்கு போயிட்டு வர்றியா?
பொங்கல் வரையும் காத்துட்டு இருக்க முடியாது, தீபாவளி தான் ஊருக்கு போவோம் முதலாளி.
டேய்.
தூங்கும் போது கூட ஆய் ஆயின்னு தூங்காண்டா மாமா. இன்னைக்கு தான்டா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஐயோ,
லபக்கு தேவதையை கண்டே காதலில் விழுந்து என் உயிரினை பறித்து விட்டாய்.
கிடைச்ச நேரத்தை யூஸ் பண்ணுங்க மாமா.
Come on babe, come on baby.
மாப்பிள, மாப்பிள எங்க போயிட்டாரு? ஐயோ, எங்க போனாரு?
அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர விடாம பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. அப்படியே ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்க, உனக்கு சங்குதான்.
ஐயோ, என் உயிருக்கு உழ வச்சுட்டானுங்களே. மாப்பிள, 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 கதவு திறங்க மாப்பிள.
ஐயோ, ஆளாக்கு தலைய வந்துட்டானே. படு படு, தள்ளிப்படு தள்ளிப்படு
தள்ளிப்படு, கதவு திறங்க மாப்பிள. மாப்பிள, கண்ணு அஞ்சலி தேவி எங்க இருக்கீங்க? இருட்டுல என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்கன்னே தெரியலையே. ஐயோ ஐயோ.
சார், இவர் உங்களுக்கு என்ன வேணும்?
மாப்பிள,
மனசை கொஞ்சம் திடப்படுத்திங்க சார்.
மனசை திடப்படுத்திக்கணுமா? அப்ப என் மாப்பிள போயிட்டானா?
சார், நீங்க நினைக்கிற மாதிரி அவர் சாவல சார். அவர்னால இனிமேல் எப்பவுமே தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட முடியாது, பாவம்.
இனி எப்பவும் தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட முடியாதா?
ஆமா சார்.
விடுதலை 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 விடுதலை.
அட பாவி அப்பா, என் வாழ்க்கையே கெடுத்துட்டியேடா. அப்படின்னா இவரால இனி ஒண்ணுமே செய்ய முடியாதா? ஐயோ கணேசா,
அடி பாவி, யாருடி இது கணேசன்?
நீங்க வேறங்க, நான் கடவுளை கூப்பிட்டேன்.
அதானே கேட்டேன்.
பேராண்டி, தம்பி, ராசா, தம்பி, நீ ஒண்ணும் கவலைப்படாதய்யா. நாட்டு வைத்தியத்துல 4 நாள்ல நான் உன்னை குணப்படுத்துறேன்.
ஏய் கிழவி, உன்னை கொன்னுட்டு நானே உனக்கு சொந்தம் ஓதுறேன்.
ராஜு, நானும் நீயும் பழகுறது எங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சிருச்சு ராஜு. நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம், இல்லைன்னா சூசைட் பண்ணிக்கலாம் ராஜு.
உன் கூட குடும்பம் நடத்துறது எங்க அம்மா வீட்லயே போய் வாழலாம்.
ஏன் வேலை செய்யறது சம்பளம் தரல, என்ன பண்றது?
சம்பளத்தை நீயே வச்சுக்க.
நான் சொல்ல வச்சுக்கல. இங்க பார், என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ திரும்பி வரும், அன்னைக்கு வச்சுக்கிறேன் உன்னை. மேடம், மேடம், என்ன பண்றீங்க மேடம்? என்ன பண்றீங்க மேடம்? என்ன காரியம் பண்றீங்க?
என்ன தடுக்கண்டா. எங்க மேல அந்த குருவாயூரப்பனுக்கு இறக்கம் இல்ல. நாங்க இந்த லோகத்துல வாழ வழி இல்ல.
ஏன் இல்ல? உன்னை வச்சு நான் காப்பாத்துறேன்.
வச்சு என்ன?
உன்னை வேலைக்கு வச்சு நான் காப்பாத்துறேன். ஆமா, உனக்கு என்ன வேலை தெரியும்?
சமையல் பண்ணும், பாத்திரம் விளக்கும், துணி துவைக்கும்.
வேலைக்காரி அப்படின்னு சொல்லாம சொல்ற நீ. ஓடி போன என் பொண்டாட்டி ஓடி போனவளாவே இருக்கட்டும். நீ என் கூடவா?
அப்ப என் தம்பி?
தம்பி தானே, அவனையும் கூட்டிட்டு வா.
அரசு ஊழியர் டிஸ்மிஸ், அரசு அறிவிப்பு.
வா.
என்ன வாத்தியார, பொண்டாட்டி போனோம்னு புதுசா ஒண்ணு ஓட்டிட்டு வந்துட்டியா?
ஓட்டிக்கிட்டு வரல, கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன். பாவம், தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணுச்சு. நான் தான் சமாதானம் பண்ணி வீட்டு வேலைக்காக கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஏமா, நானும் வீட்டு வேலைக்கு ஆள் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன். என் வீட்டுக்கு வேலைக்கு வர்றியா?
சார் வீட்டுக்கு மாத்திரம் இல்ல, இயாள் வீடு, ஆயாள் வீடு, எல்லார் வீட்டுக்கும் வேலை செய்யலாம். நான் நல்ல ஜோலிக்காரியானு.
வலது காலை எடுத்து வச்சு உள்ள போ. நீ யார் கண்ணுல வேணாலும் படலாம், ஆனா அந்த 3 பேர் கண்ணுல மட்டும் படவே கூடாது. ஓகே, வா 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 வா.
கட்டின பொண்டாட்டியே ஒழுங்கா வச்சு வளர்த்துறல, இவ்வளவு வச்சே தான் வளர்ப்பறான்.
அவன் வாழ்றானோ இல்லையோ, அவளை வச்சு நாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்தே தீரணும். ஓ லெவலுக்கு நீ ட்ரை பண்ணு, ஓ லெவலுக்கு நீயும் ட்ரை பண்ணு, என் லெவலுக்கு நான் ட்ரை பண்றேன். ஓகே?
நம்ம மூணு பேர்ல யாருக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஆனா அந்த உளர்வாயனுக்கு மட்டும் கிடைக்கூடாது. அதுல உறுதியா இருக்கணும்.
அப்படி
எந்த தண்ணி வரலையா?
காலையில இருந்து அடிச்சிட்டு இருக்கேன், தண்ணி வரவே இல்லைங்க.
நகருங்க, நான் அடிச்சு பாக்குறேன்.
ஏய்யா, ஒரு அழகான பொம்புல கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கு, நீ கொஞ்சம் அடிச்சு கொடுத்தா என்னய்யா?
ஏய் வேண்டாம், நானே அடிச்சுக்கிறேன். கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
உனக்கு மாசம் 1000 ரூபாய் சம்பளம். ஓகே?
பெத்துக்கலாமா?
பிள்ளை குட்டி பெத்து கிட்டு ஓடி போலாமா?
எதுக்கு நான் அடிச்சீங்க?
உன்னை எது கூட்டிட்டு வந்தேன்?
இப்பதானே வந்திருக்கேன், எனக்கு என்ன தெரியும்?
இனிமே அவ செய்யற வேலையெல்லாம் நீ தான் செய்யணும். ஓகே?
சரிண்ணே.
ஓமன குட்டி வா.
ஓகே.
ஏமா பாதியில பாட்டை விட்டுட்டு போறீங்களே?
முதல்ல அவருக்கு தான், அப்புறமா வந்து பாடுறேன்.
ஓகே, வா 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 வா.
உங்க பொண்ணான கைகள் புடவைகள் படலாமா? உட்காருங்க உட்காருங்க. ஜாக்கெட் பிராண்ட் கொடுங்க, துவைச்சிடுறேன்.
இதுக்கு முன்னால நீங்க லாண்டரி கடை வச்சிருந்தீங்களா?
உங்களை பாத்துக்கிட்டே இருக்கலாம். ஐயோ,
வீட்டுல கர்ச்சிப்பு கூட துவைச்சதுல இங்க வந்து பாவாடை துவைச்சிட்டு இருக்கியா? வா வாயா, வா, உன்னை பேசிக்கிறேன் வா. அச்சோ, இதெல்லாம் எதுக்கு நீங்க பண்ணணும்? நானே பண்ணிப்பேன்ல.
நாங்க தான் கழுவுவோம். என்ன மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஒரு வார்த்தை சொல்லு. இந்த அண்டா குண்டா இந்த வீடு எல்லாத்தையும் கழுவி சுத்தமா பாத்துக்கிடுவோம். சம்மதமா சொல்லு.
முதல்ல இத சுத்தம் பண்ணுங்க, மத்தத அப்புறம் பாத்துக்கலாம்.
ஓமனக்குட்டி, இந்த ஏத்தம்பழம்.
ஓமன குட்டி, உனக்காக பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், உள்ள வா சாப்பிடுவோம்.
ஏய், இயாளு நேந்திர பழமும் இயாளு பிரியாணியும் வாங்கி கொடுத்து நான் வயிறு நிறைய கழிച്ചു.
நான் தான். அப்ப இந்த பிரியாணி யார் சாப்பிடுறத?
முடிஞ்சால் நீங்கள் கழிക്കൂ, இல்லைங்கள் வேஸ்ட் செய்யாண்டா, நாய்க்கு போடு.
நாய்க்கா? உள்ள வா பேசிக்கிறேன்.
பாத்துக்கிறேன்.
அடியே, தற்கொலை பண்ணிக்கிட்டு சாக போறவள சம்சாரி ஆக்கலாம்னு கூட்டிக்கிட்டு வந்தா அடுத்தவங்களோட ஜல்சாவா பண்ற? உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
വേണ്ട, என்ன ஒண்ணும் ചെയ്യില്ലേ, ഞാൻ പറയുന്നത് കേക്ക്.
இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
വേണ്ട.
ஐயா ஐயா, என் கருப்பு போயிருச்சே, என்ன கருத்து போட்டாள. இனிமே நான் எப்படி உயிர் வாழ்வேன்? நான் சாகத்தான் போறேன், நான் சாகத்தான் போறேன். என் கருப்புக்கு கலக்க வந்துட்டு ஐயோ ஐயோ, என்னை கருத்து விட்டு போறாள, என்னை கருத்து விட்டு போறாள, என்ன கருத்து விட்டாள, என் கருப்பு பறி போயிருச்சே.
போயா லூசு.
இந்த விஷத்தை குடிச்சு நான் சாக போறேன்.
அவசரப்பட்டு குடிச்சிடாதீங்க.
யோ சுமாரியா குடியா.
ஓ, இது விஷயா
தெரிஞ்சுதாயா சொல்றேன், குடியா.
எது தெரிஞ்சுதான் சொல்றியா?
முதலாளி, இவங்க பேச்சை கேட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. நம்ம கூட்டுவோம் பஞ்சாயத்தை, கூட்டா பஞ்சாயத்தை.
அடடடட, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
எங்க முதலாளிக்கு நல்ல முடிவு தெரிஞ்சாகணும்.
என் கற்ப கலங்கப்படுத்துறவளை சும்மா விட மாட்டேன். இந்த பஞ்சாயத்து மட்டும் சரியான தீர்ப்பு சொல்லல, உங்க முன்னாடி தற்கொலை பண்ணி செத்து போயிருவேன்.
ஏமா, ஒரு ஆம்பளை பொம்பளை மேல இப்படி ஒரு புகார் சொல்றான், நீ என்ன சொல்ற?
ஐயோ, ஆயாள் பறையினது நம்பாதீங்க, சுத்த பொய் சொல்லுது.
குடுமா குழந்தைய, குடுமா.
அடப்பாவி, கவுத்துட்டான்டா.
அன்னைக்கு பாக்யராஜுடைய முந்தான முடிச்சு படத்துல நீங்க தான் ஒரு தீர்ப்பை வழங்குனீங்க. அதே மாதிரி ஒரு நல்ல தீர்ப்பை இன்னைக்கு நீங்க எனக்கு வழங்கணும்.
அன்னைக்கு என்ன தீர்ப்பு சொல்லுமோ அதே தீர்ப்பு தானே இன்னைக்கு சொல்லி ஆகணும்.
ஆமாமா, என்னைக்கு பஞ்சாயத்துன்னு ஆரம்பிச்சதோ அன்னிலிருந்து இன்னை வரைக்கும் இதே தீர்ப்பு தானே சொல்லிட்டு இருக்கிறோம்.
அப்படின்னு அதையே சொல்லிடுவோம்.
பொம்பளைக்கு ஒரு கற்பு, ஆம்பளைக்கு ஒரு கற்புன்னு பிரிச்சு பார்க்காம சீக்கிரமா தாலி கட்ட ஏற்பாடு பண்ணுங்க.
சரிப்பா, நீ தாலி கட்டு.
டோனகுட்டி.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
தலையை கட்ட போறானே.
என்னடா இங்க கூட்டம்? எதுக்குடா பஞ்சாயத்து? மாமா வாமானே.
என்ன எல்லா பேரும் திரு திரு முழிக்கிறானுங்க?
என்ன அப்படி பாக்குறீங்க? இவன் என் சம்சாரம், தாலி கட்டு சம்சாரம்.
அப்படி போடு.
இல்ல ஒருத்தன் வீச்சாரோட வந்திருக்கான். புருஷன் வேற சொல்றான். இல்லங்க ஆயிரம் போல இருக்கு. வீட்டுல எனக்கு ஒரு அவசரமான இருக்கு, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
நீ எங்க போற? நீ இருந்தா தானே எனக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும்.
என் சம்சாரத்துக்கிட்ட வம்பிழுத்த ஒருத்தனை உயிரோட எரிச்சு கொன்னு விட்டு ஜெயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு தான் ஜாமீன்ல வந்திருக்கேன். இங்க கூடி இருக்க வெட்டி பேர்ல எவனாவது உங்ககிட்ட வளர்த்தானா சொல்லு, தயவு செய்கிறேன்.
மாட்டா விடாத.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, வாங்க போலாம்.
யாருக்கும் பயப்படாத, நிஜமா ஒண்ணு இல்ல.
ஆமாங்க.
வா. மப்பு மந்தாரம் மருந்த மயக்கிவானுங்களே.
போய் ஒழுங்கா பொண்டாட்டி பிள்ளை வச்சு காப்பாத்து.
Good evening, ladies and gentlemen.
Shaila, Shaila.
I welcome the Honorable Principal, the lecturers and all the students.
Master, இது கல்ச்சரல் ப்ரோகிராம், நம்ம கல்ச்சர்ல பேசலாமே.
மாஸ்டர், நீங்க தமிழ்ல பேசினாதான் அந்த தமிழுக்கே அழகு.
ஓகே மச்சான், உங்களுக்காக நான் தமிழ் பேசுதோ. எங்க வகை தந்திருக்கும் அனைத்து முதலைகளையும் பரிப்பாளர்களையும் வருக வருக என.
மேடம் சாரி, முதலைகளையும் இல்ல முதல்வர்களையும், பொறுப்பாளர் இல்ல பொறுப்பாளர்கள்னு பேசுங்க please.
Sorry students, tongue slip ஆயிடுச்சு. இங்க வருகை தந்திருக்கும் அனைத்து முதல்வர்களையும் பொறுப்பாளர்களையும் மாணவர்களையும் வருக வருக என அழைக்கிறேன்.
மேடம் மேடம், அணைக்கிறேன் இல்ல அழைக்கிறேன்.
ஓகே சாரி பாய்ஸ், அணைக்கிறேன் இல்ல அழைக்கிறேன்.
மச்சான், நமக்கு கொடுத்து
நமிதா வாழ்க, அனுஷ்கா வாழ்க, ஸ்ரேயா வாழ்க. பாம்பேல இருந்து வந்து எங்க தூக்கத்தெல்லாம் கெடுத்த அனைத்து நடிகைகளுக்கும் என் முதற்கண் வணக்கம். டே அலெக்ஸ், உன் பேரு தாண்டா அலெக்ஸ், உன் வயசோ 56. இந்த அழகிகளுக்கெல்லாம் நீ மகா செக்ஸ். உலகத்திலேயே 7 அதிசயம் இருக்குன்னா 8வது அதிசயம் என்னன்னு சொல்லு. உன் மீசதாண்டா மீசதா.
ஏய் மீசக்காரா, நீ பார்க்கதாண்டா ரொம்ப கம்பீரம், பழகி பார்த்தா உன் விக்கெட் ரொம்ப வீக்.
போதும் நிப்பாட்டு. என் மீசையில மண்ணவாரி தூத்துறியா? இந்த ஒரு ஐட்டத்தை வச்சுதான் பொழப்ப ஓட்டிட்டு இருக்கேன்.
எப்பா?
ஐயோ, இந்த புள்ள பூச்சிக்கு தொந்தரவு தாங்க முடியல. வரடாரா. என்ன
ஏன்பா எப்ப பார்த்தாலும் உள்ள இருக்கே, அப்படின்னா தான் பண்ணுவ நீ?
பஞ்சாயத்து பையில பார்த்து பார்த்து பழகி போச்சுடா, பார்க்காம இருக்க முடியல.
நீ ஃபைலே பார்த்துருந்தா உனக்கு பைல்ஸ் தான் வரும். வந்து குப்பத்து பிரச்சனையா பாரியா.
டேய், குப்பத்து பிரச்சனை ஏன் பிரச்சனை? நமக்குள்ள வேணாம் வீண் பிரச்சனை, போகடா.
நில்லு.
எதுக்கு?
சொம்ப குடு.
என்னதுக்கு?
நாட்டாம தீர்ப்ப சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சொம்பு தண்ணி குடிச்சாதான் தீர்ப்ப திட்டமா சொல்ல முடியும்.
ஐயோ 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 அப்பா, அது குடிக்காதீங்க.
எங்க காணோம்?
ஐயோ, அததானே புடிங்க, அப்பா தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு.
அக்கா, கக்கு இந்த சொம்ப காணோம். குடியாங்க.
ஏண்டா நாட்டாம சொம்பு இல்லையா அது?
நாத்தமுச்சி சொம்பு லூசா பாணி.
லூசா? மகளும் சிரிச்சிட்டு போறா, இவளுக்கு தெரிஞ்சிருச்சா? ஐயோ, ஆளாளுக்கு துப்புறாங்களே. குப்பத்து தலைவனை குப்பத்தொட்டி தலைவனா ஆக்கிட்டாங்களே.